ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. மேஷ ராசியில் பிறந்த என்னுடைய அன்பு குழந்தையே, இந்த வருடத்திற்கான பலனை உனக்கு சொல்கின்றேன், கேட்டுக்கொள். புதிய திட்டங்களை எல்லாம் வகுத்து மிகப்பெரிய உயரத்தை உன் வாழ்வானது காணும். அடிப்படை வசதிகளில் உயர்வு ஏற்படும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காமல் காத்திருந்தாயல்லவா, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும். கடன்களை எல்லாம் ஒழித்து கட்டக்கூடிய காலகட்டம் இது. கொடுத்த கடனையும் திரும்ப பெற்று விடுவாய். சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்கள் கூடிய நட்பு உறவு உனக்கு கிடைக்கும். இதுவரை ஏமாந்த விஷயங்கள் எல்லாம் இனி ஏற்றங்களை கொடுக்கும். ஏமாந்தது முடிந்தது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் அனைத்தும் விலகி குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்போடும் அரவணைப்போடும் ஒற்றுமையோடும் வாழ்வீர்கள். திடீர் யோகத்தால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை காண உள்ளது. பணவரவு அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முடியாத விஷயங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். பாதியில் நின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல முடிவை பெறும். கை நீட்டு வாங்கிய பணத்திற்கு அதிக வட்டிகள் கொடுத்தே காலம் கழிந்து கொண்டிருக்கின்றது என்ற எண்ணம் மாறி குறைந்த வட்டிக்கு உன்னுடைய கடன்கள் அனைத்தையும் நீ குறைத்து கொள்ளப் போகின்றாய். வழக்குகள் சாதகமாக முடியும். அரசாங்க ஆதாயம் உண்டு. சொந்த பந்தத்திடம், உற்றார் உறவினர்களிடம், அக்கம் பக்கத்தினரிடம் இருந்த கசப்பான மனக்கசப்புகள் அனைத்தும் விலகி ஒற்றுமை பெருகும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உன்னுடைய செல்வாக்கு பல மடங்கு உயரும். உன்னுடைய வேலையில் உயர் பதவி கிடைக்கும். முக்கிய நட்பு வட்டாரம் உனக்கு அதிகமாகும். வேலை இல்லாத நிலை என்பது இருக்காது. தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலை உன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வருங்காலத்தை பற்றிய பயம் அவ்வப்பொழுது வந்து நீங்கும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உனக்கான தனி இடத்தை பெற்றுக்கொள்வாய். என் அன்பு குழந்தையே, வாயு பிரச்சனை வரும், பித்த கோளாறு வரும். உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வைத்துக்கொள். யாரிடத்திற்கும் எந்த இடத்திற்கும் சென்று உறுதிமொழியை ஒரு பொழுதும் யாருக்கும் தராதே. அரசாங்க அதிகாரிகளை ஒரு பொழுதும் பகைத்தும் கொள்ளாதே. வாகனத்தில் செல்லும் பொழுது குடும்ப பிரச்சனைகளை பற்றி நினைத்து கொண்டே செல்ல வேண்டாம். கவனத்தோடு இருக்க வேண்டும். குறுக்கு வழியில் ஒரு பொழுதும் செல்லக்கூடாது. பிறரை நம்பி ஏமாற வேண்டாம். ஒரு பொழுதும் குறுக்கு வழி என்பது விரைவான முன்னேற்றத்தை கொடுத்து விடாது. அது பல சிக்கல்களையும் வலிகளையும் வேதனைகளையும் தான் வழிவகுக்கக்கூடியது. நேர் வழியில் சென்றால் உனக்கான முன்னேற்றம் விரைந்து கிடைக்கும். இந்த வருடம் அப்படிப்பட்ட வருடமாக உன் வாழ்வில் நிச்சயம் இருக்கும். நேர்மையை கடைபிடித்தால் முன்னேற்றம் உண்டு. மருத்துவ ஆலோசனைகள் சற்று தேவை. சிறு பிரச்சனையாக இருக்கும் பொழுதே பார்த்துவிட்டால் பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம்.
மனதில் அமைதியற்ற நிலைமை விலகி அமைதியோடு உன்னுடைய மனமானது இருக்கும். புது தொடக்கம் உண்டு. பூர்வீக சொத்து வந்து சேரும். பல சலுகைகள், பண வரவு என உன் வாழ்க்கை பண பிரச்சனையிலிருந்து விடுபடும். புது ஆபரணம் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ராகு விலகிவிட்டார். மன அழுத்தத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை விடுபடும். நிம்மதி இல்லாமல் இருந்த நிலை மாறி மனம் அமைதியை பெறும். பிறரிடத்தில் நீயா நானா என்று பார்த்து விடலாம் என்ற எண்ணம் வரும். விட்டு கொடுத்து போனால் நல்லது. பிரச்சனையாக இருந்த விஷயங்களுக்கு எல்லாம் நிவாரணம் இந்த வருடத்தில் நிச்சயம் உண்டு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை மிகப்பெரிய வசந்த காலமாக மாற உள்ளது. சிறு சிறு பிரச்சனைகள் முளைக்கும் பொழுதே அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று அதற்கான வழிகளை ஆராய்ந்து அதை நல்லபடியாக செய்து முடிப்பாய். பிரச்சனைகளை வளரவிட மாட்டாய். உன் வாழ்விற்கான அற்புதமான நல்ல நேரம் இது, நல்ல காலம் இது. அனைத்து வசதி வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும். யோசித்து செயல்பட்டால் வெற்றி உன் பக்கம். நல்லதே நடக்கும்.